SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு மற்றும் ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஃபுல்லான ஒரு Z-Black காரி மாடுங்க. அங்கேயும் மறையே கிடையாது. நல்ல ஒரு சுத்தமான ஒரு காரி மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு வளமான நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்ல பெருமாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல காம்பு அமைப்பு, நல்ல மடி அமைப்பு, நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 4-5 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு எந்த அளவுக்கு நல்லா நீல நட்டில், நல்லா உயரத்தில், நல்லா பாடி வெயிட்டில் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் சுத்தமான Z-Black காரி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதே போல் மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 4-5 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும். மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாட்டோட காம்போலம், மாட்டோட உடலமைப்பு எந்த அளவுக்கு நீர் மேலே இருக்குது, இதெல்லாமும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஒரு உயரமான செம குவாலிட்டியான மாடுங்க. வீடியோவில் மொத்தமாக 2 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஸோ இது ஒரு மூன்றாம் நீத்து காரிச்சட்டை கன்று மாடுங்க. இன்றைக்கி அதிகாலையில் சுமார் ஒரு 2 மணி அளவில் அழகான ஒரு செவலச்சட்டை காலக்கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
மாட்டோட காம்போலெல்லாம் பாருங்கள், நல்லா பழுப்பில் வர அளவு காம்பில் பால் வரும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நாலுமே பூ காம்புகள் தான். நீங்கள் கறவை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு பெரும் மாடு, நல்லா எலும்பு பெருத்த மாடு, நல்லா அகலத்தில் நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. அதிக கறவை திறனில் ஒரு HF மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. செம குவாலிட்டியான அழகான ஒரு செவலை சட்டையில் ஒரு காலக்கன்றுன்னு இருக்குங்க. இந்த மாட்டோட மடியமைப்பு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதிகாலை கண்ணு என்ன மாடு அப்படின்றதுனால பால் சுத்தமாக கறந்துட்டு தான் வீடியோ எடுத்தோம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல பெருமடியாக இருக்கும் அப்படின்றாருங்க. நல்ல கருங்காம்போடு அமைஞ்சிருக்கு மாட்டை பொறுத்த அளவுக்கு. நல்ல ஒரு பெருமாடாக இருக்குது. கொஞ்சம் மேப்பு குறவாக இருக்குது. மற்றபடி பார்த்தோம்னா நல்ல ஒரு பால் மாடாகவே தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய நல்ல அருமையான மடி அமைப்பு கொண்ட மாடாகவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத மாட்டுக்கான கறவை திறன் 17 லிட்டர் சொல்லியிருந்தபடி இரண்டாவது மாட்டுக்கான கறவை திறன் 16 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த காலக்கன்று எந்த அளவுக்கு சூப்பராக செம குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மாடு வந்து வீடியோவில் கறவைக்கு கால் அணைக்காமல் தான் கறவை கறப்பாங்க, அதையும் பார்த்துக்கலாம். மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு 15 நாள் கழித்து கறவை எந்த அளவுக்கு மாறுபடும் அப்படின்றதையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து மாடு, பல் சேர்ந்த மாடு. மொதல் மாடு கடைப்பல் முளைப்பில், ரெண்டாம் நீத்துக்கு Z-Black மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 69, இரண்டாவது மாடு 59,000. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வண்டி வாடகைக்கு மிச்சமாகும். நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். கறவை கறக்கிறதும் அவர் தான். தேவைப்பட்டால் அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.